வெறும் அழுக்கு. கேட்டா இப்பதான் தோசி போட்டேன் அப்படின்றானுங்க. என்னத்த பண்றது? நான் கஜாராணியா பட்டுன்னு கட்டுமானா நான் செல்லுன்னு பண்ணிக்கிறா.
நான் வேலைண்ணா பட்னி எப்படி கட்டுறதுன்னு யூடியூப் பாத்துங்கிறேண்ணா.
ஐயோ, ஒன்றும் தெரியாது, என் தலைமையில கட்டி போடானுங்க. ஏமா எத்தனை வருஷமா கட்டிக்கிற நீ பட்டுனா?
இதோட 3வது வருஷம்.
உன்ன மாதிரி ஆள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா நான் எப்படி கடை உருப்படும்? சீக்கிரம் கட்டுமா, சீக்கிரம் கட்டுமா பட்டுனு. இது வேற கையை வச்சாதான் ஓடுது.
முதலாளி, முதல்ல உனக்கு நல்ல எண்ணம் இருக்கணும், அப்பதான் தொழில் நல்லா போகும். இல்ல இப்படியே சுத்தி இருக்க வேண்டியதுதான்.
செல்லுல பார்த்து பட்டுன்னு கட்டணுன்ற உன்னை வச்சு நான் டலாப்பு சர்ன்னு ஓடிடுமா கடை?
தாம்பூலம் தேவையில்லை, நீதான் ஏன் சரி பாதி, உசுரோடு கலந்தது கலந்தது, உயிரோடு இணைந்தது இணைந்தது.
ஏய் காட்டு பண்ணியா, என்ன கடைன்னு வந்து டான்ஸ் ஆடிங்கிறா?
வா. அது ஒண்ணு இல்லைண்ணா, அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், அதுக்கு தான் துணி தைக்கிறதுக்கு வந்துக்கிறேன்.
ஏய் உனக்கு கல்யாணமா? பொண்ணு பார்த்துட்டு உனக்கு ஓகே சொல்லிடுச்சா?
ஏன்னா அப்படி கேக்குறா?
இல்லை ஆள் ரொம்ப மெலிசாகிறியா, அதனால தான் கேட்டேன்.
இந்த ஆள் நம்மள கலாய்க்கிறானா இல்ல உண்மையிலேயே நம்ம மெலிஞ்சிட்டோமா? ரொம்ப நல்ல மனுஷனா உனக்கு. நோ, எனக்கு கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்குதா, துணி அளவு வந்து சீக்கிரமா தைச்சு கொடுண்ணா.
சரி, இப்போதான் புது துணி வந்துக்குது, முன்ன பின்ன நமக்கு எடுத்ததே கிடையாது. சரி எடுப்போம். அப்படியே இல்லைப்பா 43 எழுதுமா.
எழுதிச்சு.
நோ, நானா மூஞ்சி அழகுறா ஃபைட்டர் மேன் மாரி மாஸ்க் என்ன மாட்டி விட போறேன்னா?
ஐயோ மூஞ்சி அளவு எடுக்கக்கூடாது போலுக்கு சார். சரி ஏய் எதுக்கு எடுத்தேன்னா இந்த ஒன்றுத்து எடுத்துட்டுன்னு வச்சுக்க, மீதி நான் மனசுலேயே லெவல் பண்ணிடுவேன். அதுக்கு தான் மூஞ்சி மட்டும் எடுத்தேன்.
இதே லெவல் பண்ணுவியா? வித்தியாசமான டெய்லரா இருக்கிறாரா?
சரி அக்கல் தூக்கு. டேய் பவுடர்னா கொஞ்சம் போடணும், அக்கல் புளிச்சே இல்லையடா, ஒரே நாத்தடிக்கடா.
நோ, எதுக்கு நான் அக்கல்லாம் அளவு எடுக்கிறா?
அதுதான் ரஜினி ஸ்டைல். நீ பிள்ளை படம் பார்த்தே இல்லையா? இங்க கரெக்டா அப்படி குமிக்கா நிற்கும், இந்த கச்சிப்புக்கு அப்படியே குமிக்கா நிற்கும். ஸோ அப்படி ஓடினா ஸ்டைல் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் வைக்கிறேன், நீ மனான்ற.
நோ, எனக்கு பில்லா ரஜினி ஸ்டைல் தைக்க போறியா? தேய் தேய்.
ரஜினி ஸ்டைல் தான், ஆனா மூஞ்சி வாட்டம் தான் சரியில்லை. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன். கைத்து எடுக்கணும். ஏமா 22. எப்பா ஒரு நிமிஷம். ஏமா என்ன பண்ணிக்கிறா? செல் நோட்டீஸுக்கு வந்தா சம்பளம் அதுதான் கொடுக்குறான். எழுதுமான்னு சொன்ன என்ன எழுதிக்கிறா?
முதலாளி, நீங்க சொன்ன அளவெல்லாம் மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ம் பாருப்பா, நான் உனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ரஜினி ஸ்டைல் எடுத்துங்கிறேன், அது செல்லு நோடின்னு பார்த்துக்குது. சரி இடுப்பு அளவு எடுத்துடலாம். பாருடா, இடுப்பை தாண்டி வரலடா, பாதியோட நிக்குதுடா. குஞ்சு பாடுறா. துணி கொடு.
இந்தாண்ணா.
டேய் என்னடா கச்சிப்பு கொடுக்குறா? நான் வேக்குதுன்னு தொடைத்துக்கு தந்துக்கிறேன்னா?
நோ, துணியே இதுதான். துணியில எதனா பிட்டு மீந்துச்சுன்னா 2 பாக்கெட் எக்ஸ்ட்ரா வச்சு தைச்சு கொடு.
டேய் என்னடா பிட்டை தந்து கொடுத்து சட்டை தேயின்றா? ஸ்கூல் பசங்க தைக்க முடியாதுடா. ஏன்டா அப்படி பண்றீங்க? டெய்லர்னா ஏமாந்தவனா?
நீ தேய்ச்சி குத்தினா நீ கேட்குற துட்டு கூடி நான் எக்ஸ்ட்ரா கொடுப்பேன்.
சூப்பரா தேய்ச்சி வைக்கிறேன். ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்ட ஒரு வாரம் கழிச்சு வா, கிளீனா போட்டு போயினேரு
நோ, இந்த கலர் தான் பொண்ணுக்கு பிடிக்கணும், பொண்ணே ஏத்து குத்துச்சுனா.
இந்த பிட்டை.
ஆமாண்ணா.
சரி இதுவும் கரெக்டு தான். சரி துட்டு கொடுத்துட்டு கிளம்பு.
இந்தாண்ணா துட்டு, பக்காவா தேய்ச்சி வச்சிருந்தா.
ஆ நீ போயிட்டு வா, ஒரு வாரம் கழிச்சு வா.
சரிண்ணா வரேண்ணா. ஆ.
எப்பா முதல் போனி 500. ஐயோ என்னடா இது ஜாக்கெட் துணி கொடுத்துருப்பான். டேய் டேய் டேய்
முதலாளி அதான் துட்டு வந்துருச்சு இல்ல, ஆணுக்கு அடிச்சு விடு முதலாளி. சட்டை துணியா இருந்தா ஜாக்கெட் துணியா இருந்தா?
அவன் எக்கடு கட்டினா போறான், நீ பட்டுன்னு கட்டு, செல்லு நோண்டாத, சம்பளம் கொடுக்க மாட்டேன்.
என்ன அந்த ஆளு கடை நிறைய துணி வச்சுங்கிறான், சும்மா ஈ தண்ணி ஓட்டிங்க கிடப்பான்.
என்னம்மா என்ன வேணாம்?
ஏன் டைலரு, எங்க வீட்டுக்காருக்கு டீ ஷர்ட்டு கிஞ்சி போய்க்குதே, கொஞ்சம் தச்சு கொடு.
அதுக்கு என்ன உடனே தைச்சிடலாமா?
யோ, டீ ஷர்ட் தைக்க சொன்னாக்கா எனக்கு அளவு எடுக்கிற?
ஏமா டெய்லர்னா அளவு எடுத்து தானம்மா தைக்க முடியும், அனாவசியமா பேசுறியா?
யோ, அதுக்கு டீ ஷர்ட் தானே அளவு எடுக்கணும், எனக்கு அளவு எடுக்கிற?
இதெல்லாம் உனக்கு புரியாது. சரி கொஞ்சம் தள்ளு, இடுப்பு அளவு எடுத்துக்கோ.
யோ, இதுதானே அளவு எடுக்கணும், எனக்கு அளவு எடுக்கிற?
அதுதானம்மா சொன்னம்மா மனக்கணக்குன்னு. நீ அங்க என்ன பண்ணிட்டாங்க? நான் எட்டு தான் டேபிள் பிடிக்கிறேன், இவன் சொல்லாத சொல்லாத கண்ணி பொண்ணா நீ கேள்வி.
யோ, என் இடுப்பு தொட்டு இல்ல, இரு என் வீட்டுக்காரர் வர சொல்லி உன்னை என்ன பண்ற மாதிரி கடையே இருக்காது, ஓடி போடுறேன்.
என்ன யார் உங்க வீட்டுக்காரன் என்ன பண்ணிடுவான்? டெய்லர்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் தொட்டு தான் அளவு எடுப்பான். அந்த அவனுடைய வேலை. இன்னும் தொட்டதுக்கு இப்படி பிடிச்சதுக்கு நான் என் வீட்டுக்காரர்கிட்ட நீ என்ன பண்ணனா என்ன பண்ணிட்டாங்க? பட்டம் பகல்ல உன்னை நான் கருப்பா வச்சுட்டேன் நான்.
யோ, எங்க வீட்டுக்காரர் யாருன்னு தெரியல, இந்த ஏரியா ரவுடி இப்பதான் ஜெயில இருந்து வந்துக்கிறான். இந்த விஷயம் கண்டி அவங்களுக்கு தெரிஞ்சதே உன்னை பீஸ் பீஸா ஆக்கிடுவான்.
ஏமா அங்க என்ன நடந்துக்குது? மாட்டு செல்லு அடிக்கிறீங்க.
ஆமா முதலாளி, அவங்க வீட்டுக்காரர் ரெட்டை கொலை பண்ணிட்டு நேத்து தான் ஜெயில இருந்து வந்தான். அவ புருஷன் உன் கழுத்துல கத்தி தான் வைக்க போறான்.
என்னம்மா சொல்ற? கைத்துல கத்தி வைப்பானா?
டேய் டேய், டேய், ஏன்டா செருப்பை இப்படி போட்டு தேய்க்கிற?
ஏன்பா என்ன சொல்ற?
வா, அப்பா வாங்கி தரேன். டைலர் வேற ஒரு மாதிரியான டைப்பு. நம்ம டைலரே, பையனுக்கு யூனிஃபார்ம் ஒண்ணு தைக்கணும்.
தைக்கிறேன்பா துணிய.
அதான் இவ்வளவு துணி இருக்க, புது துணியா, இதுல ஒரு யூனிஃபார்ம் கட் பண்ணி தச்சு கொடு, பார்த்து செய்யற.
ஏம்பா துணி கொடுக்காத பையனுக்கு சட்டை தைச்சு கொடுன்ற? இது அடுத்த துணியில அவன் கேட்க மாட்டாங்க. அவன் கேட்டா நான் என்ன சொல்றது பதில?
கேட்டா துணி மீட்ரு கம்மியா கொடுத்துட்ட, பத்தல, ஒரு கை வரல, ஒரு காலை வரல சொல்லி என்ன சமாளியா? என் பிள்ளைக்கு ஒரு துணி தச்சு கொடுத்தீங்கன்னா என்ன பார்த்து போட்டு கொடுப்பேன் 5 10.
யோ 5 10 கொடுங்கய்யா.
நானா பிச்சைக்காரனா? நானா நீ அஞ்சே பத்த குத்துன்னு வாங்கிறதுக்க டெய்லர்.
அஞ்சோ பத்தா? அட பிச்சைக்காரப்பா, சாக்லேட் வாங்குற காசு சட்டை தைக்கலாம்னு பாக்குறியா?
யோ, பிச்சைக்காரனுக்கு யாரு 5 10 போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் நானே பிச்சை எடுக்க போயிருப்பேனே. என்னப்பா?
பண்ணாலும் பொண்ணோட பிச்சைக்கார பையா.
இதை மாதிரியாவது கொடுக்கணும் இல்ல, நீ வெறும் கையில மொயம் போட்டு போறான்னு பாரு, நியாயமா?
ஏம்பா இவ்வளோ பெரிய துணி தான் என் குடும்பத்துக்கே தச்சிருந்தேப்பா.
உன் குடும்பத்துக்கே தைக்க சொன்னான்னு சொல்லுவா.
டேய், இவன் இப்படி தானே சொல்லின்னு இருப்பான். அப்பா ஸ்கூல் படிக்கும்போது போட்ட யூனிஃபார்ம் பீரோல பத்திரமா வச்சுக்கிறான். அதை நான் ஒன்று போட்டு வரேன்பா, வாப்பா போலாம்.
பா, அது வேற ஸ்கூல், இது வேற ஸ்கூலுப்பா.
ஏம்பா நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சேன், நீ கவர்மெண்ட் ஸ்கூல் தான், ரெண்டும் கவர்மெண்ட் தான்ப்பா. வாப்பா.
யார் இவன்? நம்மளே கேட்காம நம்ம ஏரியாவில கடை போட்டுக்கிறான். டேய் டேய்
என்னப்பா இந்த வயசுல குச்சி எடுத்துன்னு வர, நரம்பு தடிச்சு நடக்க முடியலையா?
டேய், யாரை பார்த்து நடக்க முடியாதுன்னு? இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா?
காலையிலேருந்தே வியாபாரமே நடக்கல, இனிமேல் பத்தி என்ன நடக்க போகுதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னைய கேட்காம என் ஏரியால கடை போட்ட, ஒழுங்கா மாமூல் எடுத்து வை.
ஏய், இது என்னது?
பென்சிலு அதே கையில வச்சுக்கிற, ஸ்கூல் போறியா என்ன?
ஏய், இது பென்சில் இல்ல, பென்சில் கத்தி. ஒரே சொரு சொருன்னு நம்ம சொருகுல சேர்ந்துருவேன்.
எது சொர்க்கலோகம் போயிட்டோம்னா அந்த ஏரியா எப்படி மாமூல் கரெக்டா வருமா?
ஐயோ முதலாளி, இது யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாருமா உனக்கு தெரிஞ்சவனா?
அவன் ஒரு லூசு முதலாளி, எப்ப என்ன பண்ணுவானே தெரியாது. திடீர்னு கட்டையை தூக்கி மண்டல அடிச்சிடுவான். கேக்குற காசை கொடுத்துரு.
என்னது லூசா? என்னம்மா சொல்ற, லூசாவா? தம்பி என்னப்பா பண்ற?
பார்த்தா தெரியல, பல்லு குத்திட்டு இருக்கிறேன்.
ஆமா லூசு தான்.
டேய் காசை குடுறா, என்ன லேட் ஆகிட்டே இருக்கிற?
ஐயோ முதலாளி, பைத்தியம் வேற முத்துருச்சு, கட்டையை வேற தூக்கிட்டான், ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டான். காசை கொடுத்துருங்க.
ஏமா நீ எதுனா செல்லுல வச்சுக்கிறியாமா? குத்துருமா, எங்காலும் இல்லைம்மா.
முதலாளி, செல்லுல நாடகம் தான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்ப நீ பட்டனு போறத கத்துங்கல, நாடகம் தான் பார்த்துருந்துக்கிற.
டேய் என்னடா பேசிட்டே இருக்கீங்க? இது சரிப்பட்டு வராது. உங்களுக்கு இருந்து எப்படி காசை வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
எப்படியா?
டேய் இப்படிதான்.
டேய், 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 இங்கடா ஓடுற, டேய், டேய், உன்ட்ட கேப்பண்டா சட்டை சஜினி தேய்ச்சி விடு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன்.